哇干嘛 ஆனா எனக்கு யாருத்தோ ஒரு குரல் உசை கேட்கிறதே பாத்தியா பாச்சியா வித்திவாஜனம் கிடையாதுங்களுக்கு நாரமாறு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுட்டு தான் கிடக்குதுக்கும் அது அது பா பொண்டாட்டி விட்டு அது சண்டைக்கு வந்து உட்காதீங்க இது கிடக்குது போய்

பேப்பர் பாய் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க போடா ஆமாந்த ஜமந்தா பேப்பர் பாய் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லாஜ் மணி டாக் தட்டுங்க ஆல வந்தா ஆல வந்தா ஆல வந்தா ஆல வந்தா கட்டில பேல வா ஐயோ சாரி பைல சாரி ஓ ஆவடக்க ஐயோ முப்படை தலவ

அரசாங்களை <lad> திரட்டு <sauna Lustigiamat mysticism slowly> <AUL1> <concrete noise> அனிவனி நாட்டு மக்களே நாட்டு மக்களே கண் நிமை போல் காப்பது மாட்டேன் நண்பா நான் நான் வர வர என்ன பாட்ட முப்பாட்ட எங்க அப்ப எல்லாம் அங்க வேளை செய்றாரேன்னால அதனால என்ன அஜித் பேர் நண்டுகோ இல்ல வேளை பூடும் எதா சிகரெட் வாங்கினா வாங்கினா சர்க்கு வாங்கினா வாங்கினா காலையில இருந்து நைட்னு

சரி பரவாயில்ல நான் போருக்கு போறேன் திரும்பி வந்தால வருவேன் வராத போறாலும் போடுவேன் சொல்லாதண்ணா அப்படி கிடையாதுப்பா என்ன நம்ம தான் பலசாலின்னு அவனுமே நினைக்க கூடாது கூடாது இப்ப நிறைய பேர் அதான் நினைக்கிறான் எப்படி அவன் இப்படி இருப்பான் ஆளு அவன் ஏய் நான் பத்து பேர் அப்படி நினைக்க கூடாது

தேவடடா எனக்கு அஞ்சு நிமிஷம் பண்ணாடா கவர்மெண்ட்டே என்ன மாட ஆயரூபா கொடுத்துரும்டா என்ன எதுவும் கேட்காது கிடா அப்படி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி என் காலையிலே தேஞ்சு போச்சுடுறாங்கடாடா வேணா ஆனால் ஒன்று பார் என்ன இன்னும் கொஞ்ச நாளில் இதை மாற்று அதை மாற்றுன்றான் ஆமா அச்சையில் மூணு மாற்று ஓட்டாட்டி பொண்டாட்டி மாதம் சொல்லப்போறான் மாற இது வரைக்கும்